வர்மா சைன்ஸ் குணசீலன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. Sir, FD or liquid mutual fund which is give higher returns from the above two investment and share its advantages and டிஸ்அட்வான்டேஜஸ்னு கேட்டிருக்காங்க. இப்போ Fixed deposit அப்படின்னதா இருந்ததுன்னா எத்தனை வருஷம்? For example fixed deposit 1 year அப்படின்னா இன்றைக்கி வந்து ரஃப்லி அபவுட் 7 to 8% கிடைக்கிது. லிக்விட் ஃபண்டில் வந்து 1 இயருக்கு 7-8% இன்றைக்கி கிடைக்காது. இன்றைக்கி 5 to 6% தான் கிடைக்கும். அப்போ நீங்கள் Fixed deposit வந்து எந்த கால அளவு, சப்போஸ் 1 இயர் 2 இயர்ஸ் அப்படின்னதுன்னா Fixed deposit தான் பெட்டர். அதே இது Fixed deposit பதிலாக நீங்கள் வந்து வெறும் ஒரு மாதம் தான் போடுறீங்க அல்லது 3 மாதம் தான் போடுறீங்க அப்படின்னதுன்னா தென் லிக்விட் ஃபண்ட் வந்து பெட்டராக இருக்கலாம். இப்போ இப்போதைக்கு இருக்கக்கூடிய இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டனை, அதாவது டேக்ஸை பொறுத்தவரையும் fixed deposit as well as liquid fund வந்து மோரார்லெஸ் ஒரே இதில் தான் இருக்குது. நீங்கள் வந்து லாங் டேர்ம் ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா if you compare only liquid fund versus FD அப்படின்னு பார்த்தீங்கன்னா FD will be better. But அதே சமயத்தில் நீங்கள் வந்து medium duration fund, long duration fund இந்த மாதிரியான ஃபண்டெல்லாம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னதா இருந்ததுன்னா medium term fund, long term funds எல்லாம் வந்து எடுத்தீங்க அப்படின்னதுன்னா அது வந்து எஃப்டியை விட கூட கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஆர் வேல்முருகன் 3647 அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. சார், நான் MF UTI Nifty 50 index fund growth monthly 2000 SIP செய்கிறேன், இது சரியான ஃபண்டா? 20 இயரில் ரிட்டர்ன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, நிஃப்டி 50 இண்டெக்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா this is the broad based index. So இந்த இண்டெக்ஸில் வந்து பார்த்தோன்னா ரிட்டர்ன் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியான ரிட்டர்ன். பாக்கி இண்டெக்ஸ் ஃபண்டை விட சென்செக்ஸ் ஃபண்டோ அல்லது நிஃப்டி ஃபண்டோ அதோடைய ரிட்டர்ன் கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ இது நீங்கள் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னதுன்னா இதில் பண்ணாதீங்க. பெட்டர் வந்து நான் எப்போதுமே சொல்கிறது வந்து you use some professional actively manage ஃபண்டில் பண்ணீங்க அப்படின்னதுன்னா அவங்க வந்து மார்க்கெட்டுடைய ஃப்ளக்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஃபண்டை ஸ்டாக்கை மூவ் பண்ணி they will generate more return. டெஃபினட்டாக வந்து Nifty 50 index is not at all a good fund continue for 20 years. கண்டிப்பாக வந்து கிடையவே கிடையாது. அடுத்தது மல்லிகா நாகேந்திரன் 8324 அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. என்னிடம் 1 லட்சம் இருக்குது, பாண்டு வாங்கலாம் இல்லை ஈக்விட்டி போடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ 1 லட்சம் தான் வச்சுருக்காரு அப்படின்னதுன்னா அந்த பாண்டை வாங்கி அவர் என்ன பண்ண போகிறாரு? பாண்டில் கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் வந்து பாண்டோ அல்ல எஃப்டிலையோ 7-8% மேலே கிடைக்காது. அதே சமயத்தில் அந்த 1 லட்சம் ரூபாயை அவர் வந்து ஒரு ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணார்னா 5 இயர்ஸில் வந்து 1 lakh will become 2 lakhs, 10 இயர்ஸில் 4 lakhs, 15 இயர்ஸில் வந்து 8 lakhs, 20 இயர்ஸில் வந்து 16 lakhs, 25 இயர்ஸில் வந்து 32 lakhs, 30 இயர்ஸில் வந்து 64 lakhs, 35 இயர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 1.28 crore. Just 1 லட்ச ரூபா போட்டுட்டு 35 வருஷம் வெயிட் பண்ணார்னா அவருக்கு வந்து 1.68 crore வரையும் கிடைக்கிறதுக்கு இருக்குது. நான் ஜஸ்ட்டு எல்லா கால அளவும் சொல்லியிருக்கேன். அவருக்கு எந்த காலகட்டத்துக்கு வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். அந்த 1 லட்ச ரூபாயை கொண்டு போய் பாண்டில் போட்டுறது வந்து பெருசாக ரிட்டர்ன் கிடைக்காது. பட் அதே சமயத்தில் அவர் அந்த 1 லட்ச ரூபாய்க்கு நெக்ஸ்ட் 1 இயரில் அதுக்கான தேவை இருக்குது அப்படின்னதுன்னா அவர் பாண்டில் போடலாம். அந்த தேவை இப்போதைக்கு கிடையாது, லாங் டேர்மில் தான் வேணும் அப்படின்னதுன்னா பாண்டுக்கு பதிலாக ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் போடுறது வந்து சரியான தீர்வாக இருக்கும். MYM Mujabar 02 அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. Hello sir, my name Mujabar. I have 3 lakhs. My daughter currently 10th studying. I need your help and good mutual fund for 3 years investment. She is completing higher secondary. After that useful that amount is higher study purpose. Please give idea for good mutual fund கேட்டிருக்காரு. ஆக்சுவலி இவர் என்னென்னா 3 லட்ச ரூபா கொடுத்துட்டு அவர் வந்து இப்போ தான் 10th படிக்கிறாங்கன்னா இன்னும் ஒரு 3 இயர்ஸில் வந்து மணி கேட்குறாரு. ஸோ 3 இயர்ஸில் அப்படிங்கும்போது better you can consider a balanced, முன்னாடி சொன்ன மாதிரி பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட் இந்த மாதிரியான ஃபண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 12% கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அவருடைய 3 lakh rupees வந்து 4.2 lakhs கிடைக்கும். பட் 4.2 lakhs வச்சுட்டு ஹையர் ஸ்டடீஸில் என்ன பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. பட் 3 lakhsக்கு வந்து 4.2 lakhs தான் கிடைக்கும். இதுக்கு வந்து ரொம்ப இதே சப்போஸ் அக்ரெசிவாக போனார்னா ஒரு 4.5 lakhs கிடைக்கும். ஏன்னா எஜுகேஷனுக்குன்னு இருக்கிறதுனால better you can consider for a balance advantage, multi asset இந்த மாதிரியான ஃபண்டை சூஸ் பண்ணுறது வந்து பெட்டராக இருக்கும்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.